அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கிக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டாக மகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம்பெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மனிதனுக்கு தூக்கத்தை, உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய, மனிதனுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு செயலாக அல்லாஹ் தூக்கத்தை ஆக்கியிருக்கிறார். அந்த தூக்கத்தில் சில நேரங்களில் நாம் பகலில் எதை அதிகம் செய்தோமோ அது கனவில் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இன்னும் சில நேரங்களில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சில கனவுகள் செய்தியாக வரலாம், ஷைத்தானின் தூண்டுதலாகவும் கனவுகள் வரலாம். தீய கனவுகளை கண்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், எழுந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி 3 தடவை இடது புஜத்தில் துப்பிவிட்டு எந்த பக்கத்தில் படுத்திருக்கிற பொழுது கனவு வந்ததோ அதற்கு மறுபக்கத்தில் நீங்கள் படுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். வலது பக்கத்தில் சாமி தூக்கிட்டு இருக்கும்போது கனவு வந்தா, கெட்ட கனவு வந்தா எழுந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி 3 தடவை இடது புறத்தில் புஜத்தில் லேசான முறையில் துப்பிவிட்டு மீண்டும் இடது புறத்தில் திரும்பி படுத்துக்கும். ஒரு நாள் அப்படித்தான் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உறக்கத்தில் ஒரு கனவு, அந்த கனவிலே ஒரு அசரீரம். அந்த மஜ்னூன் யா ஜுனை, ஜுனைதே நீ உனக்கான பைத்தியம் பிடிச்சிருச்சா, நீ தூங்கிட்டு இருக்கிற அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. நாமளா தான் என்ன செஞ்சிருப்போம், தூக்கத்துல கனவுல பைத்தியமானு கேட்டா பக்கத்துல நமக்கே தெரியாம ஓங்கி ஒரு குத்து குத்துவோம், பார்த்தா மனைவியா இருப்பா, வம்பு முடிச்ச வேலையா போயிடும். ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு தஆலா நினைச்சாங்கன்னா தூக்கத்திலேயே என்னப்பா ஏன் என்னை பத்தி பைத்தியக்காரங்கிற அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அந்த கனவில் ஒரு சத்தம் கேட்கிறது, என் அடியார் கஷ்டப்பட்டு அல்லல் பட்டு புலம்பிக் கொண்டிருக்கிற பொழுது நீ நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறியா, யாரு கஷ்டப்படுறாங்களோ அவங்க தேடி போய் உதவி செய்ய அப்படின்னு சொல்லி கனவுல ஒரு காட்சி, ஒரு உரையாடல். ஜுனைத் பக்தாதி விழித்து பார்க்கிறார்கள். பார்த்தாலும் பார்த்தது கனவு தான் அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா, தாங்கள் ஒழு செய்துவிட்டு தன்னுடைய வாகனத்தை எடுத்து இரவோடு இரவாக ஈராக் வீதியிலே சுற்றி திரிகிறார். தேடி தேடி பார்க்கறாங்க, யாரையுமே காணோம். ஃபஜ்ருடைய நேரம் வந்துருச்சு. சரி பள்ளிவாசலுக்குள்ள போய் தொழுவ போலாம் அப்படின்னு போனா அங்க ஒரு மனுஷன், யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு, என் கஷ்டத்தை போக்கிரு, என் பாவத்தை மன்னிச்சிரு, என் கஷ்டத்தை போக்கிரு அழுது புலம்பிட்டு இருக்க. ஜுனைதுல் பக்தாதி பார்க்கறாங்க, இந்த கனவுல எஞ்சி போய் அடியாள் கஷ்டப்பட்டு இருக்கான், அவனுக்கு போய் கஷ்டத்தை நீக்க சொன்னாங்களே அந்த மனுஷனா தான் இருக்கும் போல தெரிஞ்சு சொல்லிட்டு பக்கத்துல போய் என்னப்பா கஷ்டம் இந்த அப்படின்னு சொல்லி 100 திருக்கத்தை தூக்கி கொடுக்குற, 100 திருக்கத்தை கொடுக்குற. கொடுத்தா வாங்கின மனுஷன் வாங்கி கீழே வச்சுட்டு யாருந்தா என் கஷ்டத்தை போக்கு, என் பாவத்தை பண்ணி அப்படின்னு அழுகுற.
ஜுனைது பகதாதி கொஞ்சம் வேகம் வந்துருச்சு. 100 தங்க காசு கொடுத்தாச்சு. மனுஷன் அதை எனக்கு ஒரு நன்றியும் செலுத்துற, ஒரு பாராட்டும் தெரிவிக்கிற, வாங்கி கீழே வச்சுட்டு யாரெல்லாம் கஷ்டத்தை போக்கு பாவத்தை பண்ணின்னு சொல்லி கேட்கிறான்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு, ஏப்பா 100 தங்க காசு கொடுத்துருக்கனா இல்லையா, போதாட்ட ஏன்ட்ட கேட்க வேண்டியதானே அப்படின்னு நினைச்சாரு. உரிமையா பேசுறாரு. இப்போ அந்த மனுஷன் கஷ்டப்பட்ட மனுஷன் சொன்னானா, அந்த மஜ்னூன் யா ஜுனைத், ஜுனைத் உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு அப்படின்னு கனவுல அதை கேட்ட வார்த்தை அப்படியே திருப்பி கேட்கிற. கொஞ்சம் அரண்டு போயிட்டார். என்னடா கனவுல தான் பைத்தியமான்னு கேட்டாங்க, பைத்தியக்காரன் தான், சரி எஞ்சி வந்தா உத்தரவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி காசு கொண்டு வந்து கொடுத்தாச்சு. இன்னும் காசு வேணும்னா ஏன்டா கேட்க வேண்டியது கேட்டேன், அந்த பைத்தியக்காரன் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொன்னாரு, உன்னை எவன் எழுப்புனானோ பைத்தியமா அப்படின்னு சொல்லி எந்தி அப்படின்னு சொல்லி எழுப்புனான்ல, அவன்கிட்ட நான் கேட்கறத விட சொல்றியா, என்ன கொடுத்தாலும் எனக்கு நிரம்பாதப்பா, எனக்கு கொடுத்து நிரப்பணும் அப்படின்னா உன்னை எவன் கனவுல தூக்கத்தில் எழுப்புனானோ அவன்கிட்ட நான் எப்படி கேட்காம இருக்க முடியும்? நான் என் காலம் போல யாரெல்லாம் என் பாவத்தை மன்னிச்சுக்கோ, என் கஷ்டத்தை போக்குன்னு சொல்லி நான் அவன்கிட்ட தான் கேட்க முடியுமே தவிர நான் ஓன்ட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, உன்கிட்ட கேட்கவும் இல்லையே. நான் ரப்பிட்ட கேட்டேன், அவன் என்ன செஞ்சான்? தூங்கிட்டு இருக்கிற ஆளை உன்னை எழுப்பி பைத்தியமாப்பா என்னுடைய அடியா கஷ்டப்பட்டு இருக்கான், அவனுக்கு போய் கஷ்டத்தை நீக்குன்னு சொல்லி அவன் தானே சொன்னான், நான் அவன்கிட்ட கேட்காம நான் வேற யார்கிட்ட கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் சொன்னார். ஒரு நிகழ்வு இன்னைக்கு காலையில படிச்சு பார்த்தேன். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நாம ஒருவேளை கனவுல நம்மளே ஒரு ஆள் பைத்தியமா எந்திப்பான்னு சொல்லி என் ஆள் கஷ்டப்படுறாரு போவான்னு சொன்னா நம்ம என்ன திரும்பி படுத்துக்குவோம், அப்படிதானே? எஞ்சி கொடுக்குமா? கொடுக்கல மாட்டோம். ஏன் நம்ம கண்டது கனவு. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, சில பேர் கேட்பாங்க, ஹஸ்ரத் ஒரு கனவு கண்டேன் அப்படிம்பாங்க. அந்த கனவை செல்லா சொல்லுவாங்க, ஒரு ஆள் கனவு கண்ட அந்த கனவை பிறகு சொல்லாத வரைக்கும் பலிக்காது. ஒருவேளை அப்படி சொல்லணும்னு நினைச்சா உங்கள் மீது யார் அக்கறை கொண்டிருப்பார்களோ அவங்கள்ட்ட மட்டும்தான் கனவு சொல்லணும். என் வாப்பா அம்மா எனக்கு பாதகம் நினைக்க மாட்டாங்க, நல்லதே நினைப்பாங்க, அப்படித்தானே? எல்லோருக்கும் பெற்றோர்கள் அப்படித்தான். நம்ம பிறகு சொல்லாத கனவு பலிக்காது. அப்படி நமக்கு வேண்டியவட்ட கனவு சொல்லுகிற போல ரசூலா சொல்லுவாங்க, ஒரு ஆளு கனவு கண்டேன்னு சொல்ல வர்றாரு வச்சுங்களேன், உடனே நீங்க சொல்லணும் அஹ்சன் அல்லாஹ் ரோயாக்க, உன் கனவு அல்லாஹ் நல்ல கனவாகட்டும்னு சொல்லிட்டு தான் அந்த கனவை சொல்லுப்பான்னு கேட்கணும். ஏன்னா அவர் சொல்ல போற கனவு கெட்ட கனவா இருந்தா அப்படியான்னு சொல்லிட்டு வச்சுங்களேன், அவருக்கு அப்படியே ஆயிரும். அதான் ரசூலா சொல்ல, கனவை கேட்கறதுக்கு முன்னால சொல்றது சொல்லுங்க, அல்லாஹ் நீ கண்ட கனவை நல்ல கனவா ஆகணும்னு சொல்லிட்டு இருந்துச்சுங்க, கனவை கேளுங்க அப்படிம்பாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த கனவுல இவங்க காசு கொடுக்குற மாதிரி கனவு கண்ட உடனே அவங்க போய் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஜுனைது பகதாதி சொல்லுவாங்க, பரகசியமாக பகிரங்கமாக செய்யும் அமலை விட ரகசியமா செய்யக்கூடிய அமல் இருக்கு பார்த்தீங்களா, 70 மடங்கு அதிக நன்மை கிடைக்கும் என்றார்கள் ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு தஆலா. ஏன்னா ரகசியமா கொடுக்கக்கூடிய தான தர்மங்களை, ரகசியமா செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை தான் அல்லாஹ் நேசிக்கிறானே தவிர, பகிரங்கமாக நாம் செய்கிற பொழுது அதிலே பெருமை கலந்து என்பதால் ஜுனைத் பக்தாதி சொல்றாங்க, நீங்கள் ரகசியமாக செய்கிற வணக்கம் பகிரங்கமாக செய்யக்கூடிய வணக்கத்தை விட 70 மடங்கு நன்மைகள் அதிகம் கிடைக்கும் என்று சொல்லி ஜுனைத் பக்தாதி ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள். எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், அல்லாட்ட நமக்கு முறையிட்டோம் அப்படின்னா தூங்கி கொடுக்கிற பணக்காரனை எழுப்பியப்பா அந்த ஆள் அப்துல் குத்தூஸ் கஷ்டப்பட்டு இருக்காரு, நீ நிம்மதியா தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாருன்னு வச்சுங்களேன், அந்த மனம் திருந்தி விட்டால் நைட்டோட நைட்டா எடுத்து காசை கொடுத்துருவார். நம்ம யார்கிட்ட கேட்கணும்? நேற்று சொல்ல பார்த்தீங்களா, அரசர் வருகிற பொழுது ஜுனைது பக்தாது கால் நீட்டி இருந்தாங்க. மக்கள்லாம் அரசர் வராரு, அரசர் வராரு, காலம் மடக்குங்க காலம் மடக்குனாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்க எல்லாம் அவர்கிட்ட கை நீட்டிட்டீங்க, அதனால காலம் மடக்கிறேன், நான் அவர்கிட்ட யார்கிட்ட கை நீட்டல, அதனால காலம் நீட்டிட்டு இருக்கேன் அப்படின்னா. இப்ப நம்ம படைச்ச ரப்போட நம்ம கை நீட்டணும் அப்படின்னா அல்லாஹ் நேரே தரமாட்டான். யா அல்லாஹ் கஷ்டத்தை போக்குன்னு கேட்கும் போது அல்லாஹ் யாருடையா செல்வந்தருடைய மனசுல போட்டு பாடுறா, மோத்த பார், கஷ்டப்படுற மாதிரி தெரியுது, வருவார் அஸ்ஸலாமு அலைக்கும், என்னங்க நல்லா இருக்கீங்களா, சோகமா இருக்க மாதிரி இருக்க, அவங்க ஒண்ணு அப்படி இப்படி சொன்னோம்னா உடனே நினைச்சு வர காசு கொடுப்பார். கொடுக்க வைக்கிறது யாரு? ரப்பு கொடுக்க வைக்கிறான். நீங்க அவன்கிட்ட கேட்கவே இல்லை, நீங்க ரப்போட தான் கேட்டீங்க. ஆனா ரப்பு நினைச்சானா உங்களுக்கு யாரிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறான், அவன் உள்ளத்துல போட்டு கொடுக்க வைத்து விடுவான். எனவே மனிதர்களை நாடுவதை விட ரப்பை நாடிவிட்டோம் என்று சொன்னால் ரப்பு தான் தேவைகளை நிறைவேற்ற முடியும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தம் தேவைகளை ரப்பிடத்தில் கேட்கக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.